அன்பார்ந்த பெரியோர்களே, நமது மாரியம்மன் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சக்தி அழைக்கும் நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சியும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இன்று மாலை 3 மணி அளவில் நமது மாரியம்மன் திருத்தேரில் பவனி வர இருப்பதால் இன்று மாலை 3 மணி அளவில் நமது மாரியம்மன் திருத்தேர் பவனி வர இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் பக்தகோடி பெருமக்களும் 3 மணி அளவில் நமது மாரியம்மன் கோவிலுக்கு வருகை தருமாறு விழாக்குழு சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். நமது மாரியம்மன் திருவிழாவின் திருத்தேர் விழா இன்று மாலை 3 மணி அளவில் நமது மாரியம்மன் கோவிலில் நடைபெற இருக்கின்றது. எனவே பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் மாலை 3 மணி அளவில் நமது மாரியம்மன் கோவிலுக்கு வருகை தந்து திருவிழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு. அதைத் தொடர்ந்து 7 மணி அளவில் விஸ்வகர்மா சங்கத்தின் சார்பாக மாபெரும் சிறப்பு நிகழ்ச்சி, பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொடுக்குமாறு விஸ்வகர்மா சங்கத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். இன்று மாலை 6 மணி அளவில் கிழக்கு வீதி நண்பர்களின் சார்பாக வண்டி வேடிக்கை நடைபெற இருக்கின்றது. இந்த வண்டி வேடிக்கை நிகழ்ச்சியிலே அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொடுக்குமாறு கிழக்கு வீதி நண்பர்கள் குழுவின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். நமது மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை 6 மணி அளவில் கிழக்கு வீதி நண்பர்கள் குழுவின் சார்பாக வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கின்றது. எனவே அனைத்து பொதுமக்கள், பக்தகோடி பெருமக்கள் இந்த வண்டி வேடிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து நமது விஸ்வகர்மா சங்கத்தின் சார்பாக இரவு 7 மணி அளவில் மாபெரும் பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொடுக்குமாறு விஸ்வகர்மா சங்கத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள்.
துபாய் சுப்பிரமணி, துபாய் சுப்பிரமணி, பொங்கலுக்கு அடுப்பு இல்லையா வந்து பாருங்க என்னன்னு. பொங்கலுக்கு அடுப்பு இல்லையா கீழே. கோயில் வெளிக்கொண்டு செல்லுவாங்க.
பழம் போயிட்டாங்க ஃபுல்லா.
ஒரு இரண்டு சக்கர வாகனத்துடைய சாவி, யாபூசா வண்டியினுடைய சாவி வசூல் செய்யும் இடத்தில் உள்ளது. இது தொலைத்தவர்கள் வந்து பெற்றுக் கொள்ளவும்.
யாகோசாவுடைய வண்டி சாவி ஒன்று வசூல் செய்யும் இடத்தில் உள்ளது. யாகோசா மின்சார வண்டி இரண்டு சக்கர வாகன சாவி ஒன்று உள்ளது. அதை தவறவிட்டவர் ரசீது போடும் இடத்தில் உள்ளது, வந்து பெற்றுக் கொள்ளவும்.
அம்மா, வீட்டுக்கு வருவா.
கோயிலில் மொட்டை அடிக்க பக்தர்கள் காத்திருக்கின்றார்கள். மொட்டை அடிக்கும் நண்பர் அன்பழகன் உடனடியாக மாரியம்மன் கோயிலுக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மொட்டை அடிப்பதற்காக பக்தர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏ, ஓடியாந்துரு.
அன்பழகன் உடனடியாக மாரியம்மன் கோயிலுக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய், செருப்புங்க. ஏ, நீ தொட்ட அந்த போய் சொல்ல.